Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்னு. ஸோ உங்களுக்காக இப்போது இந்த கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? அதுவும் கடைகளில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா 650 ரூபாய் 600 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் செல் பண்ணுறாங்க. பட் நான் உங்களுக்கு எவ்வளோ திரும்ப கொண்டு வந்திருக்கேன், எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் போல் ஒரு 550 500 இல்லைங்க. உங்களுக்கு இது நான் எவ்வளோ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கு சிங்கிள் சாரி கொண்டு வந்திருக்கேன். 450 ரூபா தாங்க. இது நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு குறையும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாமா? லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் இந்த சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருந்தேன். திரும்ப புதுசாக ஓப்பன் பண்ண வேணாம், அதனால் வந்து இதுலேருந்தே நான் உங்களுக்கு காட்டுறேன். கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை பாருங்களேன். இது எப்படின்னா ஃபுல்லாக இது வந்து முகப்பு உங்களுக்கு ப்ளவுஸுமே கூட வரும். ஸோ இதில் உங்களுக்கு சாட்டின் லைனில் கொடுத்துருப்பாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜரி அந்த கம்பி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ கம்பி சாரி மாதிரி தான் இதுவும். இது வந்து லேட்டஸ்ட் மாடலுங்க, ஓல்டு கிடையாது, லேட்டஸ்ட் இப்போ வந்த மாடல். இது வந்து ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஸோ எங்கள் சைட்லாம் நல்லா ஓடுது, நிறைய பேர் பை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் இந்த மாதிரிலாம் வராது, ஒரே மாதிரி தான் சாரி ஃபுல்லாக பாருங்களேன், ஒரே மாதிரி டிசைன். இது வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு தான் வரும். ப்ளவுஸ்லேயுமே அதே தான், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை, அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிளாக் கலரில் அந்த சாட்டின் வந்துடும், அந்த கம்பி மாதிரி வந்துடும். நீங்கள் ப்ளவுஸ் தச்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேறு மாடல் கூட போட்டுக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஸோ அப்புறம் ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். இந்த ரோ இது வரைக்கும் இது வந்து இந்த இது ரெண்டும் ஒன்று தான். ஸோ இதில் நிறைய இருக்குங்க, வேணுன்றது நீங்கள் எவ்வளோ நாளும் பை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன் அப்படின்றதுனால லைட்டாகவே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், ஃபுல்லாக பார்க்காம எல்லாத்தையும் கலைச்சிட வேணாம்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் இப்படியே காமிச்சிடலாம். ஓகேங்களா? சாரி லுக் இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது. ஓகேங்களா? ஸோ எல்லா சாரியும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேட்லாக் வரும், பட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்றதுனால கேட்லாக் பார்க்க அவசியம் இல்லை, நீங்கள் தான் உள்ளே பார்த்துறீங்களே டிசைன். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு கேட்லாக்? பட் உங்களுக்கு வரும்போது கேட்லாக் கூடயே வந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஓகே, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் கேட்லாக். ஸோ அதனால் கேட்லாக் ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஸோ இப்படி பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு இங்கேருந்து எடுத்துருக்கலாமே. சரி, ஓகே, இதை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? இது ஃப்ளாட்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா ஆக்சுவலாக இப்படி விழுவணும், இது மட்டும் கொஞ்சம் நகட்டி இருக்கும். சரி, அது ஒரு பிரச்சனை இல்லை. டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நல்லா கலருங்க. இதுக்கான ப்ளவுஸ் இது சேம் கலராக தான் வரும். அதாவது அந்த சிமிலர் கலர், இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சேம் கலராக தான் இருக்கும். அப்புறம் இது இல்லைன்னா இதை ஃபுல்லாக அப்படியே எடுத்துருவோம். எடுத்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டுருவோம். ஓ, கிரே கலர் ஃபஸ்ட்டே பார்த்துட்டோமோ, அவசரப்பட்டிய குமாரி. சரி, ஓகே, இருக்கட்டும்.
ஓகே, ஒன்று, அப்புறம் violet colour. Wholesale rate மட்டும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியே தெரிஞ்சுக்கோங்க. Retail ரேட் மட்டுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஹோல்சேல் உங்களுக்கு கம்மி தான். லாஸ்ட் டைமே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எவ்வளோ வரைக்கும் கம்மியாகும் அப்படின்னு, அதாவது அந்த சாரீ கலெக்ஷன்ஸ்க்கு. அதே மாதிரி இதுக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது, அந்த அளவுக்கு உங்களுக்கு இதுலேயும் கம்மியாகும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னா 480 வரைக்குமே கூட வரும். சாரி, 480? இது ரேட்டே வந்து உங்களுக்கு 450 தானே சொல்லியிருந்தேன், 380 வரைக்கும். ஓகே, 380 வரைக்குமே கூட இது குறைஞ்சி வரும். ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் வாங்குறத பொறுத்து, அதிகமாக எடுக்கும்போது அதிகமாகவே குறையும். நல்லா செல் பண்ணலாங்க. நீங்கள் 10, 15 இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது 350 ரேஞ்சுக்கு கூட நான் உங்களுக்கு தரேன். பட் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்தீங்கன்னா யா கண்டிப்பாக குறையும். பட் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்கன்றதுல தான் இருக்குது, விஷயமே அதில் தானே இருக்குது. சரி, ஓகே, ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். நிறைய கலர் பார்த்துருப்பீங்க, பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர், இது ஒரு கலர். ஸோ இவ்வளோ கலர் இருக்குங்க. வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸை போட்டு தரேன். ஸோ அடுத்த வீடியோ சொல்லவே வேணாம். இது இன்னும் கொஞ்சம் சாம்பிள் காட்டலாமா? ஸோ இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க, எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு, வேறு மாதிரி இருக்கும். நம்பலையா பாருங்களேன். பேக் சைடு உங்களுக்கு ஒயிட்டாக தான் வரும். இது ஃப்ரண்ட் சைடு. வெளியில் என்ன ரேட்டு தெரியுமா போடுறாங்க? 980, 1200. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குங்க. நம்ப மாட்டீங்க, அவ்வளோ ரேஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம அதை எல்லாத்தையும் சல்லி சல்லியாக உடச்சிட்டு கம்மியான ரேட்டு தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.